வணக்கம், உங்கள் ஆண்டனி ராஜ். வண்டி வந்து டியோ டிஎக்ஸ் வண்டி வந்து இந்த வண்டி வந்து வண்டி வந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி வந்துச்சு. நம்ம சாவி ஆன் பண்ணுறோம். சாவி ஆன் பண்ணோம்னா சென்சார் லைட் வந்து எரிஞ்சு ஆஃப் ஆயிடுது. அப்போ சென்சாரில் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. லைட் தொடர்ச்சி இருக்குன்னா சென்சார் ப்ராப்ளமாக இருக்கலாம். ஹார்ன் அடித்தா ஹார்ன் பக்காவாக அடிக்குது. சரி, பிரேக் பிடிச்சி செல்ஃபு போடுவோம் பார்த்தா செல்ஃப் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. ஒரு இது கூட ரியாக்ஷன் இல்லாமல் இருக்குது நம்மளுக்கு. சரி, அப்போ கிக்கரில் வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம கிக்கரில் ஸ்டார்ட் பண்ணாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. கிக்கரில் வண்டி ஸ்டார்ட் பண்ணாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. இந்த கம்ப்ளைண்ட் என்ன நம்ம பார்த்துட்ருக்கோம். பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃபைனலாக அந்த வண்டியை கம்ப்ளைண்ட் நம்ம பார்த்தாச்சு. இதில் என்ன கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சுன்னா, உங்களுக்கு வந்து சாவி ஆன் பண்ணோன்னே நம்ம வந்து பம்பும் ஓடலை, பெட்ரோலும் திரிக்கலை, கரண்ட்டும் வரல, கிக்கர்லேயும் கரண்ட் வரல, செல்ஃப் பம்புக்குனாலும் கரண்ட் வரல. இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்துச்சு. இதை கம்ப்ளைண்ட் வந்து இப்போ நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ வண்டியை சாவி ஆன் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து சென்சார் லைட்லாம் வந்து கரெக்டாக ஆஃப் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ பிரேக்கை பிடிச்சி செல்ஃப் அமுக்குறோம், வண்டி வந்து பக்காவாக ஸ்டார்ட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கில் சுவிட்சும் கரெக்டாக ஆஃப் ஆகுது. இந்த வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்ஃபுக்கு வர சுவிட்சு தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த சுவிட்சு தான் பிரச்சனையாக இருந்துச்சு. இந்த வண்டிக்கு வந்து இந்த சுவிட்சையும் செக் பண்ணிக்கோங்க. வண்டி செல்ஃப் எடுக்கலை, வண்டியில் கரண்ட் வரல, வண்டியில் இதில் வந்து சுவிட்சு வந்து நம்மளுக்கு ரெண்டு விதமாக வேலை செய்யும். என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இதுதான் செல்ஃபாகவும் வேலை செய்யும். அதாவது நம்ம இப்படி ஒரு அமுக்கு அமுக்கணும்னா இந்த லைன் வந்து இங்கே டச் ஆகி உங்களுக்கு செல்ஃப் ஒர்க் ஆகும். இது வந்து இன்ஜின் கில் கில் சுவிட்சு. இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இன்ஜின் சடன் ஆஃப் ஆயிரும். இந்த சுவிட்சு வேலை செய்யாத காரணத்தினால, உள்ள கனெக்டிங் சரியாக கிடைக்காத காரணத்தினால தான் இவ்வளோ பிரச்சனை. சுவிட்சை மாற்றினோடனே வண்டி வந்து பக்காவாக ஓடுதுங்க. ஒரு சின்ன தகவல். நன்றி, வணக்கம்.